Dark side of HongKong அப்படின்னு ஒரு டூரிசம் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம் வச்சுருக்கிறது எயிட்டி மில்லியன் இந்த ஊர் டாலராம். இது ஒரு நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே தான் பாத்ரூமு அண்ட் கிச்சனு. வீடு கட்டணும் அது இதுன்னு நினைப்பேன். நினைக்கிறது தப்பு இல்லை, பட் இருக்கிறதே பெரிய விஷயன்றது தோணுது இப்போ இதை பார்த்தோன்னே. இப்போ அது ஃபுல்லாக வந்து மசாஜ் சென்டர் அண்ட் ப்ராஸ்டியூஷன்ஸ்னால் நடக்கிற அண்டர் வேர்ல்டு திங்காக வந்து மாறி இருக்கு. இங்கே தான் கேங்ஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்களாம். ஸோ யாருக்கும் ஐ கான்டாக்ட் வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
Are you ready to rock? Are you ready to roll? Are you ready to rock?
Hi hello friends, welcome back to our channel Foodie Prabu. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹாங்காங்கில் இருக்கோங்க. என்ன அப்புறம் போய் சம்மந்தமே இல்லாமல் ஹாங்காங் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜப்பானில் இருந்தோம்ல. ஸோ ஜப்பான்லேருந்து கிளம்பி நேற்று நைட்டு நைன் தேர்ட்டிக்கு நரிட்டா ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி இங்கே இருக்க ஹாங்காங்கோட ஏர்போர்ட்டுக்கு டூ ஓ கிளாக் வந்தோம். டூ ஏஎம்க்கு வந்துட்டு ஏர்போர்ட்லேயே ஸ்டே பண்ணிவிட்டு இப்போது எயிட் தேர்ட்டி நைன் ஆகுது. ஸோ நம்மளோட பேக்கில் வந்து ஆல்ரெடி பேக்கேஜை போட்டு விட்டுருப்போம், அது சென்னை போயிடும். நம்ம கையில் இருக்க அந்த கேபின் பேக்கை வந்து பேக்கேஜ் அண்ட் லாக்குன்னு இருக்குது, அதில் போட்டாச்சு. அது போட்டு போட்டு தூங்கிட்டோம். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு கார்டு வாங்கியாச்சு, ட்ரெயின் கார்டு. நம்ம எப்படி ஜப்பானில் பாஸ் போவோம் அங்கே அது மாதிரி ஆக்டோபஸ் கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆக்டோபஸ் கார்டையும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ எங்கே போக போகிறோம்னா நம்ம ஹாங்காங்கை சுற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம இங்கே இருக்க போகிறதே பார்த்திங்கன்னா அந்த எயிட்டீன் ஹவர்ஸ் தான். அந்த எயிட்டீன் ஹவர்ஸில் ஆல்ரெடி தூங்கி நான் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு விடியணும்ல, எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு எழுந்து போக போகிறோம். ஸோ இருக்கிற இந்த செவன் ஹவர்ஸை ஒர்த்தியாக பார்க்க வேண்டிய இடத்த போய் பார்க்க போகிறோம். இந்த ஹாங்காங்கில் இருக்க அந்த குட்டி குட்டி வீடுலாம் மாதிரி காட்டுவாங்களே, அப்பார்ட்மெண்ட்டு பெருசாக இருக்கும். பட் ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், கேஜிலலாம் தங்குவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதையும் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து அப்படியே அமைஞ்சுதா, சரி போடு பார்த்துக்கலாம், எயிட்டீன் ஹவர்ஸ் லேவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம ட்ரெயினில் போக போகிறோம். அண்டு நம்ம போய் இப்போ ஒருத்தரை மீட் பண்ணவும் போகிறோம் இங்கே இருக்க லோக்கலை. அவர் தான் இந்த நம்மளை அந்த கேஜ் ரூமுக்கு டார்க் சைடு ஆஃப் ஹாங்காங் அப்படின்னு ஒரு டூரிசம் இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நான் புக் பண்ணியிருக்கேன் லெவன் ஓ கிளாக்கு. ஸோ வாங்க போகலாம், ஹாங்காங் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். It's a surprise trip எனக்கும் உங்களுக்கும் தான் நினைக்கிறேன். அண்ட் இங்கே வந்து ஏர் டிக்கெட் வந்து இருக்குது ஏர்போர்ட்லேருந்து ஹாங்காங்க்குள்ளே போகிறதுக்கு. ஸோ அதில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். இதுதான் இங்கேயும் வந்து கூகுள் தான். ஸோ நம்ம இப்போ போக போகிற இடம் வந்து எம்டிஆர் பிரின்ஸ் எட்வர்ட் ஸ்டேஷனு. இப்போ நம்ம ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஏர்போர்ட்லேருந்து டி சிங்கி ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு ஸ்டேஷனுக்கு போகணும். நைன் ஃபிஃப்டி எயிட்டுக்கு தான் இருக்குது. ஸோ யா வெயிட் பண்ணலாம். யா லாஸ்ட்டு டூ மந்த்ஸ் செம்மையாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். யூரோப் போனோம். யூரோப் போயிட்டு வந்து கரெக்டாக ஃபைவ் டேஸ் தான் இந்தியாவில் இருந்தேன். நம்ம வீட்டிலேருந்து அஞ்சாந்தேதி அஞ்சு நாள் தான் இருந்தேன். ஜப்பான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ ஹாங்காங்குள்ளே போக போகிறோம். அண்ட் இப்போ நான் சொல்கிற இந்த ட்ரிப் டூர் வந்து எல்லாமே டூரிசமாகவே இருக்குது, இந்த டார்க் சைட் ஆஃப் ஹாங்காங் அப்படின்னு. ஸோ இவங்களோட கைடு வந்து ஏதோ எல்லோ கலர் ஃபேன் வச்சுட்டு அந்த எட்வர்ட் ஸ்டேஷனில் நிற்பாரான். அவரை போய் ஃபைன் பண்ணோம். ஃபைன் பண்ணிவிட்டு அவர் நம்மளை டூ ஹவர்ஸ் ட்ரிப் இது இங்கே இருக்கிற அந்த குட்டி குட்டி வீடுங்க எல்லாத்துக்கும் கூப்பிட்டு போய் கேஜ் ஹவுஸு எல்லாமே போய் காட்ட போகிறாங்க. அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. பெர் ஹெட்டுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணியிருந்தோம். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்றது. ஓகே, இவங்களோட ஏர்போர்ட்லேருந்து மெயின் சிட்டிஸ்க்கு போகிற ட்ரெயின் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஹாங்காங் அப்படின்னாலே எல்லாருமே அது வந்து ஒரு சின்ன நாடு, ஏழை நாடு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். But it has two sides. ஒன்று அப்படியே பயங்கர பெரிய பெரிய ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ், அண்ட் இன்னொன்று வந்து குட்டி குட்டி ஸ்லம்மை விட மோசமாக இருக்க குட்டி குட்டி வீடுங்க. ஸோ அது ரெண்டுத்தையுமே இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறீங்க நீங்கள். அண்ட் இங்கேருந்து இது செவன்டீன் மினிட்ஸ் ஸ்டாப்பு, அடுத்த ஸ்டாப் தான். ஸோ டிங்கிக்கு போவோம். நெக்ஸ்ட்டு வந்து டீயிங் ஸ்டேஷனில் ஹாங்காங் போகிறது துங்சங் லைன் ஒன்று இருக்குது, ஆரஞ்சு கலர். அதை பிடிச்சி லைக்கிங்கில் இறங்கணும். துங்சங் லைன் இந்த பக்கம் போகணும். அரவிந்த் கைஸ், ஹாங்காங்கில் வந்து ஒசாகா மாதிரி ரைட் சைடில் நிற்கணும், லெஃப்ட் சைடில் ஃபாஸ்ட்டாக போகிறவங்கலாம் போவாங்க. போங்கக்கா போங்கக்கா. இப்போ நம்ம இங்கே இந்த ட்ரெயின் ஏறி ஒரே ஒரு ஸ்டாப் தான், லைக்கிங்கில் இறங்கணும் ட்ரெயினில். இந்த மேப்லாம் பாருங்களேன், கொல கொல கொலன்னு இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் ஆக்டோபஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ கைஸ், இவர் தான் அந்த எல்லோ ஃபேனு. அரவிந்துக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கார் அவர். என்ன அரவிந்த்? அதுதான் ஃபுல்லாக அவர்கிட்ட பேச்சு போடுவோம். இது எப்படின்னு தெரியல ட்ரிப்பு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு குரூப் ட்ரிப் இல்லை யாராவது கைடட் ட்ரிப்பு. ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்றது.
I said, I, I don't I don't prefer the name back. I don't want to label all the thing you're gonna see is the bad side. It's more like the reality of Hong Kong.
Okay,
And I'm gonna show you what's the real living condition of Hong Kong people.
ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா, ரியாலிட்டி ஆஃப் ஹாங்காங் என்ன அப்படின்றத காட்ட போகிறோம், பார்க்க போகிறீங்க. அண்டு இது என்னால் அந்த அவங்களோட வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் காட்ட முடியாது, பட் அவங்க வீடு வரைக்கும் எடுத்துகிட்டு போய் காட்ட முடியும். அண்ட் இதுக்கே வந்து ஏன் நான் ஏன் என்ன சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு போக போக தெரியும். அண்ட் நீங்கள் எனி கொஸ்டின்ஸ் என்ன வேணால் பண்ணலாம். இது டூ ஹவர்ஸோட டூ ஹவர்ஸ் ட்ரிப்பு. நீங்கள் வந்து அங்கே யாரையாவது பார்த்தா கூட அவங்கக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதோ இல்லை அவங்கள ஃபிலிம் பண்ணுறதோ அதெல்லாம் இருக்க வேண்டாம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னார். பார்க்கலாம், புதுசு. நான் நிறைய ஊருக்கு நிறைய கண்ட்ரி போகிறப்ப இந்த மாதிரி டூர் கைடட் வச்சு போகிறவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். பட் இது எனக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ். எஸ் கைஸ், நம்ம இப்போ ஹாங்காங்குள்ளே கால் எடுத்து வச்சுக்கிட்டோம். இது நம்ம வேறு ஸ்லோவாக நடப்போம், இவங்க வேறு வெட்டு வெட்டு நடப்பானுங்க. பார்ப்போம்.
Yeah, T S T is it?
No?
Uh, I think it's To Kwa Wan.
To Kwa Wan?
Yeah, pretty far away.
Why?
Guys, அவருக்கு தெரியாது நம்ம இங்கே ஸ்டேவே பண்ணலன்னு. நம்ம ஒரே நாளில் வந்துட்டு ஒரே நாளில் கிளம்ப போகிறோம்.
Oh, the island side is much more expensive.
Oh
Yeah, this part, the expat of Hong Kong called this part the dark side.
So guys, இருக்கிறதுலே dark side of the Hong Kong வந்து இந்த ஏரியாவில் தான் இருக்கான்.
Sorry, guys. Uh, that's a Hong Kong culture, by the way.
காமெடியாக இருக்குது எனக்கு இந்த மாதிரி.
<laughs> A Chinese tradition, we burn the paper to offer to the gods.
Oh
So uh, that's a kind of ritual thing we do, relig- religious beliefs.
oh
And uh, I just mentioned this part, the expat called this the dark side, because they don't want to involve any kind of activities happen here. But now we call this part a lower income district. It's Prince Edward.
ம் Guys, இங்கே இருக்க buildings எல்லாமே வந்து பழைய காலத்து பில்டிங்காக.
You may see some similar characteristics. First, they got the stone pillar and expanding the first floor on top of it.
அந்த white colour building வந்து world war டைமில் கட்டினதான்.
Four stories was the maximum. But what's the reason behind that?
ம் நாலு floor தான் maximum.
We need to control the height. If we build too tall, back in the day, the technology was not good. They may fall apart. So that's why we need to control the size.
இந்த பழைய வீடு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம் வச்சுருக்கிறது. எவ்வளோ சொன்னார்? இது வைக்க முடியாது, ஆனால் வச்சுருக்காங்க பாரு.
ரெண்டு பெட்ரூமே வைக்க முடியாதுடா. எப்படிடா
எவ்வளோ சொன்னா அதை சொல்லு, அதை பார்த்து தான் மைண்ட். எயிட்டி மில்லியன் இந்த ஊர் டாலராம். ஏய் அப்பா, இங்கே வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவாக இங்கே இருக்க ஸ்டே. எல்லா கண்ட்ரியும் கேட்டார். யூஎஸில் இருக்கவங்க இருக்காங்க, ஜூரிச் சுவிட்சர்லாண்டில் இருக்கவங்க இருந்தாங்க, இந்தியா, இந்தோனேஷியா எல்லாரும் இருந்தாங்க. பட் இங்கே வந்து இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக. இந்த பழைய நாற்பது வருஷம் பில்டிங்கு, அந்த நாற்பது வருஷம் பில்டிங்லேயே ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அதுலேயே ரெண்டு வீடு ரெண்டு பெட்ரூமு, அதுக்கே வந்து எயிட்டி மில்லியன் டாலர்ஸ் இந்த ஊர் டாலர்ஸ் தான். வா, சான்ஸே இல்லை. அண்ட் ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றதே சொன்னாங்க. அவங்க வார், சைனீஸ் வார் போயிட்டு இருக்கப்ப நிறைய இமிக்ரன்ட்ஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதுதான் அதுக்கான ரீசன். ஸோ ஸ்டே இப்போ வேறு எங்கேயோ கூப்பிட்டு வந்திருக்காரு.
Okay, wow, wow, uh, it's really weird. We take a selfie in front of the properties. Not bad.
ah O ரெண்ட்டுக்கு
Uh, if you couldn't see, you can move a little bit closer. And let's start with the price to purchase one, to buy one. You're still giving twenty-five percent of the average salary for square meters.
guys நூற்றி பத்து square feet ரூமுக்கு நாலாயிரத்தி ஐநூறு dollar. Ah
And this is some common situation and what we're facing as a Hong Kong citizen.
okay, prices are crazy actually. Ah kitchen நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரூமு, ஒரு வீடு, அது நாலாயிரத்தி ஐநூறு டாலரு. அது இந்த ஊர் நாலு, நம்ம ஊருக்கு நாலு லட்சத்தி ஆ
நம்ம நம்ம ஊருக்கு நாலாயிரத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. நம்ம ஊருக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கைஸ் நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு. அதுவும் லோ இன்கம் இருக்கிற பார்ட் ஆஃப் ஹாங்காங்கில். நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா, இங்கே இன்கம் ஆ இங்கே இன்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால், இப்போ ஒருத்தவங்களுக்கு ஸ்டேபிளான இன்கமே இங்கே இருக்காதான்.
குடி விட்டுற கடை அதிகமாக இருக்கும்.
அவங்க வந்து என்ன தான் பார்ட் டைம் ஜாப் பண்ணாலும் இது பண்ணாலும் அது பண்ணாலும். ஸோ இப்போ ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரூம் இருக்குன்னா அதை பத்து பத்து பத்தாக போட்டு அஞ்சு பேருக்கு ரெண்ட்டுக்கு விட்டுருவாங்களாம் அஞ்சாயிரம்னு. யா, ஸோ So அந்த இதை வந்து பண்ணுறதுனால அது வந்து இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
Very nice.
சேம் டைம் இங்கே வந்து க்ரைம் ரேட்டும் வந்து கம்மி. என்ன தான் இங்கே காசு இல்லை அண்ட் இங்கே இருக்க லிவிங் வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து அதிகம் அப்படின்னாலும் அவங்க வந்து திருடுறதில்லை. ஸோ இப்போ நம்மளை ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ யா ஸோ இங்கே யாரையும் பார்த்து ஐ கான்டாக்ட்லாம் வச்சுக்காதீங்க, ஜஸ்ட் பொலைட்டாக போயிடுங்க அப்படின்னு சொன்னார். பார்க்குறாங்க பார்த்தீங்களா? எஸ், அவருக்கெல்லாம் ஐடி இடிக்குது, இவருக்கெல்லாம்.
Welcome, welcome. Welcome to my home.
Watch your head Aravind, watch up.
Just kidding. I'm not living here, right? <laughs> Oh, watch out the ceiling. You're too tall.
Oh Aravind, இது ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோ.
It's built. It's not built for a European standard.
guys, இங்கே பாருங்கள், இவர் ஸ்டே பண்ணுற room இதுதான்.
Yes, it's just way too small. Okay. Uh, again, I gotta leave enough time for you to take pictures so you can step inside.
Okay guys, அட பாவீங்களா,
Okay.
I thought this.
இதுதான் அவங்களோட bed.
You got all the time to take pictures and uh, do the whole room tour.
Okay
If you need, uh, I don't think so. But uh, how, how tall are you? Are you two meters?
Uh, two meters.
Oh shit.
<laughs> No.
Oh, you almost. I, I remember I got the strongest record.
guys, அவருக்கு மேலே இடியுது.
I caught two Russian guy walking here like a like a Siberian bear, you know. Can you hand me that book, the black one? Yes. Uh, I'm gonna put this here later. If you wanna take all the pictures inside, feel free. But I got one more thing to show you. You see the cage behind you?
Yes.
What does the cage serve for? It's something like this. I'm gonna turn to your side later. It's what we call the cage home. Uh, in Cantonese, we call them long ngok. Long means the cage. You live inside a cage. And someone say this like a hostel room. Then this one is the capsule hotel.
ம்
But the worst ever version in the world.
ம்
We got fifteen strangers, fifteen cages all together.
Let rest.
You know Gordon Ramsay, right?
yes.
Oh, oh, you're from Italy. I'm sorry.
Oh, this is the kitchen with the toilet.
Your kitchen in front of the toilet.
Toilet?
Mm.
Oh.
Wow.
Do you want a Coke? Like this?
No. <laughs>
But
That's how you get like salmonella and disease, bacteria, bacterial diseases.
exactly, exactly.
Oh shit.
Yeah.
But I mean, Hong Kong people, some of the people, they got no choice.
Photos எடுத்துக்கிறேன். அவரோட சேர்ந்து photo எடுத்துக்கிறேன்.
And you might also notice within the toilet and kitchen, we got the laundry machine as well.
Yeah.
You do the two things require all the food safety and your personal safety next to a sitting toilet.
Hmm.
Okay, where do they sleep? You see the tiny black room here, right? It's the bathroom. How big is the size? Just one bed.
ம்
They basically calculate your, your bill, how many electricity you need to pay. There was only one piece.
But we got ten now. What does that mean? It's kind of illegal.
Okay, split the thing.
They split one big piece into ten pieces. Means we got ten units now.
ம்
And that was only one unit in the whole chunk.
So guys, இந்த ரூமு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே நாலு பேர் இருக்கிற ரூமா. இந்த ரூம்குள்ளே நாலு பேர் இருந்திருக்காங்க. இது வெறும் நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே தான் பாத்ரூமு அண்ட் கிச்சனு. பாத்ரூமும் இங்கே தான் வச்சு பண்ணணுமா. இதெல்லாம் இங்கே இதுலேயே தான் ஷவரும் பண்ணிக்கணும், டாய்லெட்டும் இங்கே தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து இதை ரெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து இங்கே இருக்கவங்க வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டனால. ஸோ இங்கே பாருங்கள், வாஷ் மிஷின் இங்கே தான் இருக்குது, கிச்சன், ரைஸ் குக்கர் அண்டு இங்கே தான் சமையல். இதுதான் kitchen. Aravind, what about the kitchen?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. யா, இதுதான் கிச்சனு, இது பெட்ரூமு, இது ஹாலு, இது வந்து வாஷ்ரூமு. அவ்வளோதான் கைஸ். இங்கே ரெண்டு பேர் படுக்கலாம். கீழே இதுக்குள்ளே நாலு பேர் படுத்துருக்காங்க. சீலிங்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு கோளாறாக இருக்குது. இங்கெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. அண்ட் இதுக்கு ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா சொன்னாங்க, இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், five thousand six hundred dollars. நம்ம ஊர் படி ஐம்பத்தி ஆறாயிரரூபா. கை வச்சுட்டு சும்மாறா மச்சான், ஐம்பத்தாறாயிரரூபா வாடா இதுக்கு நம்ம ஊர் காசுக்கு.
பார்த்தேன் எப்படி இருக்கு. ஐம்பத்தாறாயிரம் ரூபா, ஐம்பத்தி எட்டாயிரம்,
பா, அதான் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. அப்போ வந்துடும்ல ஐம்பத்தெட்டாயிரரூவா கைஸ் இந்த ரூமுக்கு.
ஐம்பத்தி எட்டாயிரம்.
கைஸ் இப்போ அப்படியே அங்கேருந்து இறங்கிட்டோம். இறங்கி இப்போ நம்ம வேறு ஒரு பார்க்குக்கு போக போகிறோம். அண்ட் இங்கே ஒரு டீ ஹவுஸாக இருக்குது, அதுக்கும் போக போகிறோம். என்னடா இருந்து நம்ம நினச்சதை விட மோசமாக இருக்குது. வீடெலாம் சின்னதாக தான் இருக்கும், அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மேபி அதிக பாப்புலேஷன்றதுனால அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த ஒரு அந்த ஒரு கேஜ், இதை இதுவாது ரூமில் இந்த கேஜில் மட்டும் இருப்பாங்களே, அந்த இடத்துக்குலாம் போகவே விட மாட்டாங்களாம். அந்த கேஜுக்கு டூ தௌசண்ட் டாலர்ஸ், நம்ம ஊர் படி இருபதாயிரம் ரூபாய். நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. நம்ம இப்போ நம்ம ஊரில் இப்போ நான் நம்ம நினைப்போம், நம்ம இருக்க வீட்டில் என்ன சின்னதாக இருக்குது, ஒரு பெரிய வீடு வாங்கணும், வீடு கட்டணும், அது இதுன்னு நினைப்போம். நினைக்கிறது தப்பு இல்லை, பட் இருக்கிறதே பெரிய விஷயன்றது தோணுது இப்போ இதை பார்த்தோன்னே. ஏதோ ஒரு வேர்ல்டில் நான் வந்து இங்கே பிறந்து, ஏடா உன் வீட்டுக்குள்ள நீ எப்படா படுப்ப,
இடிக்கும்.
இடிக்கும் என் சைஸுக்கு நான் எப்படி படுப்பேன், எனக்கு லைட்டாக தட்டாலே எனக்கு கிச்சனில் பாத்ரூமு இல்லை.
கிச்சனில் கிச்சனையும் பாத்ரூமையும் சேர்த்து
நான் அதான் இப்போ நம்ம யோசிப்பார், ஹாங்காங்கில் பிறந்தோமா, ஹாங்காங்கில் வாழ்ந்தோன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தேன்னா என்னடா ஆகுது, டேய் நம்ம இருக்கிறது சொர்க்கம்ன்றது இப்போ தான் புரியுது இல்லை பா.
அப்படியே விஜயன்னு வர வேண்டியதுதான். ஆமா.
சான்ஸே இல்லை கைஸ். அந்த இந்த அந்த கேஜ் ரூமுக்கு இருபதாயிரம் ரூபாய் வாடகைனா என்னடா இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக வெளியே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்களாம். அது வந்து சைனீஸ் ப்ரைடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கெத்தா வெளியே நம்ம இவ்வளோ இந்த இடத்துல தான் தங்குறோன்றது வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுல்ல, தன்மான பிரச்சனை. ஸோ அதனால் வெளியே சொல்ல மாட்டாங்களாம். இந்த பார்க்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்காரு ஃபஸ்ட் டைம் கைடடு இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறோம்ல.
ஆ ஆமா, அவன் நல்லா பேசுறான்.
ஆ, நல்லா பேசுகிறாரு, சூப்பராக பேசுகிறாப்புல.
ஸோ கைஸ், இப்போ அவரோட ஸ்டோரி பற்றி சொல்லிட்டு இருந்தார். அவர் ஆக்சுவலாக இங்கே தான் பிறந்திருக்காரு, இங்கே தான் வளர்ந்துருக்காரு. அவங்களோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து இங்கே வந்து இங்கே இமிக்ரெண்ட்டாக இருந்திருக்காங்க. பட் அவரே வந்து நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. சின்ன வயசில் அவரே இந்த மாதிரி ஒரு அவரோட அவர் இருந்த வீடை வந்து காமிச்சார். அங்கேருந்து நான் இப்போ இந்த அளவுக்கு ஒரு இங்கிலீஷ் பேசி ஒரு கைடாக இருக்கிறதே நான் எனக்கு வந்து பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், உண்மைதான். அவர் காமிச்ச வீட்டில் தான் நம்ம இருந்தால் என்னடா பண்ணிருப்போம். நம்ம மும்பை தாராவியே பார்க்கறதுக்கு இப்போ அந்த வீடியோ போட்டிருப்போம், அதை போய் பார்க்காதவங்க பாருங்கள். இது அதை விட சின்னது கைஸ். பா, ரொம்ப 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 கஷ்டம். அவர்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே எஜுகேஷன் வந்து ஃப்ரீயாக காலை ஸ்கூல்லேருந்து கிண்டர் கார்டன்லேருந்து மிடில் ஸ்கூல் வரைக்கும். ஸோ அப்படி படித்து கிராஜுவேட் ஆகி ஒரு இங் வெல் இங் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கையாக டூர் கைடாக வந்து இருக்கார். Look at that buildings, too tiny. It's very very tiny actually. So பரவாயில்ல, இவர் இந்த ஒரு நெய்பர்ஹுட்லேருந்து இந்த மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு அவரே நினச்சி பெருமைப்படுறாரு. அண்ட் அதையும் சொல்கிறாரு, இப்போ நான் எத்தனை வருஷம் இங்கே இருப்பேன்னு எனக்கு தெரியாது, மேபி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் இங்கே இல்லாமல் இருந்தேன்னா இன்னும் இது டெவலப் ஆகலை அப்படின்றது தான் அர்த்தம். அண்ட் கவர்மெண்ட் வந்து சுத்தமாக எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இதுக்கப்புறம் நான் வெறும் ஸ்டடீஸ்க்கு மட்டும்தான் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நான் இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து நான் இங்கே இல்லைன்னா நான் வேறு ஏதோ ஒரு கண்ட்ரியில் தான் வேலை செஞ்சிகிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ வந்து நம்மளை ஒரு டீ ஷாப்புக்கு கூப்பிட்டு போகிறேன் அண்ட் இங்கே இருக்க பில்டிங்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. எனக்கு இது ஆக்சுவலாக ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா நம்ம அப்படியே தனியாக தான், ஐ மீன் தனியாக மீன்ஸ் நம்ம ஓன்லேயே தான் நம்ம வந்து போவோம். ஒன்று நம்ம அந்த ஊரில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, இல்லை நம்ம தனியாக போவோம். ஒரு கைடுன்னு வச்சது இதுதான் ஃபஸ்ட் டைம். பட் அப்படி கைடுன்னு வைக்கிறப்ப நம்ம விக்கிபீடியாவை தாண்டி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சென்ட்ரல்லேருந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது. சென்ட்ரல்லேருந்து ஒரு பத்து நிமிஷம். ஸோ கிட்டத்தட்ட சென்ட்ரல் பக்கத்தில் தான் இருக்கும். பட் ஸ்டில் ஏரியா வந்து இப்படி இருக்குது. இது வந்து லோ இன்கம் வர ஏரியா அப்படின்னு சொல்கிறாரு. So some Chinese tea.
Bon appetit.
கஷாயம் மாதிரி இருக்கு. இதை நம்பர் சொல்லு டக்குன்னு சொல்கிறேன்.
கஷாயம் தான்டா, இது டீ கிடையாது.
நம்பர் சொல்லு டக்குன்னு சொல்கிறேன்.
இரநூத்தி பதினொன்று பதினொன்று.
இரநூத்தி இரநூத்தி பதினஞ்சு.
இதை அவன்கிட்டயே கொடுத்துட்றியா? ஏய்ஸ், இது உங்கள் ஊர் டீ, இதுதான் ஸ்வீட் ஒன்றுன்னு சொன்னான். பட்டு ஒஸ்ட்டாக இருக்குது, நம்ம ஊர் கஷாயம் மாதிரி இருக்குது.
If you don't like the taste or you want to clean your
I think I ate this when I was kid.
Yeah, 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 yeah. In Asia, it's so popular. Want to try that?
ஏன்னா இவன் ஊர் பிஸ்கெட் கூட இது சாப்பிட்டா ஓரளவுக்கு டீ குடிக்கிற மாதிரி இருக்குது.
அப்படியா?
இதை காடி இதை சாப்பிட்டுட்டு டீயை குடி குடிக்கிற மாதிரி இருக்கு. இவங்க ஊர் குக்கீஸு எவ்வளோண்டு இருக்கு பாருங்க. இதை சாப்பிட்டுட்டு அதை குடித்தா கொஞ்சம் குடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கைஸ், இந்த டீ வந்து வெறும் டீ மட்டும் இல்லையா, இவங்க வந்து ஏதாவது சளி ஜுரம் அந்த மாதிரி வர சிம்டம்ஸ் இருந்தாலே they'll just drink this. அது வந்து ஏன்னா ஹாஸ்பிட்டல் போனால் நிறைய காசு ஆகும் அப்படின்றதுக்காக சிம்டம்ஸ் வர மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி டீ வந்து குடித்து அவங்களோட அந்த சிம்டம்ஸ்லாம் போயிடுமா. இவங்களுக்கு அது செட் ஆகுமா, நமக்கு செட் ஆகுமா ஆகாதான்றது தெரியலன்னு சொல்கிறாங்க. கைஸ், அதே மாதிரி இங்கே பப்ளிக் ஹவுஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கவர்மெண்ட்டே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து ரெண்டு டூ தௌசண்ட்லேருந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் அது இருக்கான். பட் அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஆனால் அது நல்லா இருக்கான், நல்லாவே கட்டியிருக்காங்களாம். உள்ளே இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு இங்கே இருக்கிறத விட நல்லாவே இருக்கான். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இருக்கிற பாப்புலேஷன்லேயே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அங்கே தான் இருக்காங்களாம். பட் அதை விட இன்னும் இங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் அதுக்காக அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறாங்களாம். அந்த வெயிட்டிங் பீரியட் என்ன தெரியுமாமா, எட்டு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆகுமா. இப்போ ரெஜிஸ்டர் இவர் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணாருன்னா பதினஞ்சு வருஷம் கூட ஆகலாம். பட் அப்படி வெயிட் பண்ணுறதுல என்ன யூஸ் இருக்குது? பட் இந்த மாதிரி கேஜில் இந்த மாதிரி குட்டி குட்டி அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்களாம் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்களாம். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட் தான் இது.
So you see behind me, that's the public house, the social house in Hong Kong.
so guys, இதுதான் அந்த Public house.
One of the example. But the problem is never get enough, right?
ம்
However, you see the design.
இந்த இது வந்து ஏதாவது ரிப்பேர்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா கவர்மெண்ட்டே வந்து சரி பண்ணுமா, இங்கே ஏதாவது உடஞ்சிருச்சு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா. பட் அதுக்கு வந்து அங்கே வாடகைக்கு இருக்கவங்க தானே கொடுக்கணும், அதனால அதை வந்து அப்படியே விட்டுறாங்களாம் எதுவுமே பண்ணாமல். அண்ட் இங்கே வந்து இந்த மாதிரி பில்டிங்ஸ் வந்து இல்லீகலாகவும் கட்டுறாங்களாம். நாலு மாடி கட்டலான்ற ஒரு மேட்டர் இருக்குது. பட் அதை தாண்டி இவங்க இன்னும் நிறைய மேலே ஃப்ளோர்ஸ் கட்டிகிட்டே போவாங்களாம் இல்லீகலாக. ஸோ அதை வந்து இப்போ காட்டுறதுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே இப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒருத்தன் வாழ்ந்தாலே பெரிய விஷயம் போலேடா.
பணக்காரன் அவன்.
அவன் தான் பெரிய பணக்காரன் போல. அப்பா கைஸ், நம்ம இப்போ நிற்கிறோம்ல, இது பேர் பவுண்ட்ரி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எயிட்டிஸ்லேருந்தே இருக்கான். நம்ம இப்போ இங்கே நிற்கிறது வந்து ஹாங்காங்கு. அந்த பவுண்ட்ரி ஸ்ட்ரீட்டுக்கு அங்கே இருக்கிறது வந்து சைனாவாக இருந்திருக்கு. அண்ட் இப்போ அது ஃபுல்லாக வந்து மசாஜ் சென்டர் அண்ட் ப்ராஸ்டியூஷன்ஸ்னால் நடக்கிற ஒரு கேங்கு, அதாவது இந்த கேங்ஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு அண்டர் வேர்ல்டு திங்காக வந்து மாறி இருக்கு. நான் அப்படியே திருப்பி பார்த்தோன்னா இங்கே ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ். இந்த வீடியோவும் பாருங்கள், அந்த வீடியோ அங்கே அந்த பில்டிங்கும் பாருங்கள், இந்த பில்டிங்கும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து அந்த மசாஜ் சென்டர் அந்த வழியாக கூப்பிட்டு போகிறேன். ஐ கான்டாக்ட்ஸ்லாம் வேண்டாம், அப்படியே வந்துருங்க, ஜஸ்ட் பார்த்துட்டே அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவும் சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே வந்து கேங்ஸ்டர்ஸ் இருக்காங்களாம். நிறைய கடைங்க இருக்குது. ஸோ கடைங்க இருந்தாலே என்னன்றது தெரியும் உங்களுக்கு. நிறைய நம்ம வந்து மாமூல் வாங்குவாங்களாம். இங்கேயும் ரவுடிசம் அதெல்லாம் இருக்கான். என்னடா இது, ரெண்டு பில்டிங் தள்ளி வந்தால் எப்படி இருக்குது பாருங்கள் பில்டிங். சும்மா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தள்ளி வந்தால் இந்த மாதிரியே இருக்குது ஹாங்காங்கில். இங்கே வந்து அது மாதிரி ப்ராஸ்டியூஷன் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தாண்டி இன்னொன்று ஒன்று பயங்கரமாக இருந்திருக்கு. அதுதான் ட்ரக்ஸ். ட்ரக்ஸ் வந்து இங்கே பயங்கரமாக இருந்திருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஓபியம் அப்படின்ற அப்படின்னு சொல்லப்படுற அந்த ட்ரக் வந்து இங்கே பயங்கர பாப்புலராக போயிட்டு இருந்திருக்கு. அமெரிக்கன்ஸ் வந்து சைனாக்கு அதை வந்து ஹாங்காங் மூலியமாக வந்து கொண்டு போயிருக்காங்க. இதில் டார்க் சைடு என்ன அப்படின்னா, இங்கே தான் அந்த அதை ரெடி பண்ணுற ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒர்க் பண்ணுறவங்க வந்து அதை லைட்டாக தொண்டையில் வச்சுட்டு அதை ஒரு கேனில் வாந்தி எடுத்து அதை வாமிட் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வெளியே வைப்பாங்களாம். Because அதில் அந்த மெத்தில் ஏதோ ஒன்று சொன்னார், அது வந்து கொடுத்தா அவங்க வந்து காசு கொடுப்பாங்களாம். ஸோ அது வந்து ரொம்ப கோராக இருந்தது கேட்குறதுக்கே. இங்கே தான் கேங்ஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்களாம். ஸோ யாருக்கையும் ஐ கான்டாக்ட் வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி டேட்டூ கேங்ஸ்டர்ஸ்னால் லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில் ட்ராகன் சிம்பிளும் ரைட் சைடில் டைகர் சிம்பிளும் வச்சுருப்பாங்களாம். ஸோ அவங்களாம் இங்கே இருக்க கேங்ஸ்டர்ஸ் தான். அண்ட் அதுக்கப்புறம் ஃபீனிக்ஸ், நெஞ்சில் வந்து ஃபீனிக்ஸ் போட்டிருந்தா அவங்களாம் அந்த கேங்லேயே பெரிய ஆளுங்களாம். அரவிந்த் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நம்மளுக்கு தெரியாது, கேங்கே அவன் தான். ஏன் அமைதியாக வந்துன்னு இருக்க, ஏதாவது பேசுகிறா?
அது ஹாங்காங்.
என்ன பார்த்துன்னு இருக்க? ஹாங்காங் பார்த்துட்டு இருக்கியா? சாம எல்லா ஊருக்கும் இப்படி கைடு போட்டுடலாமே, நல்லா இருக்கே, அட்லீஸ்ட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோமே. ஆ கைஸ், இப்போ நம்ம ஹாங்காங்லேயே ஒன் ஆஃப் the cheapest மார்க்கெட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி அந்த மார்க்கெட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். அண்ட் இங்கே வந்து ஒரு பில்டிங் இருக்கான், மேலே போய் பார்த்தா எல்லாமே தெரியுமா, அந்த டோட்டல் நெய்பர்ஹுட்டு ஃபுல்லாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
I like the Oriental.
guys, எடுத்தோன்னே ஸ்டார்டிங்கே இதுதான் மார்க்கெட்டோட.
This is how we, how you guys describe. But uh, promise me, don't buy fresh meat here.
It's a very local market.
Don't, because they put under room temperature.
Okay,
They put the meat, fresh meat, under room temperature. So they dispose all the thing within a day.
so guys, இங்கே நிற்க இங்கே விற்கிறதெல்லாம் இப் இன்னைக்கு பண்ண வெட்டின மீட்டான்.
Promise they got the fresh meat.
Guys, இந்த இதுதான் ஹாங்காங்கில் எல்லாருமே எடுத்து போடுற அந்த ஃபோட்டோ பாயிண்ட். இங்கே பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீட் வந்து it's very famous street. And இதுவும் நீங்கள் பார்க்கலாம், இது ஃபுல்லாக மார்க்கெட் தான். பட்டு கேட்டதுக்கு இங்கே ஃபுட் ட்ரை பண்ணுறது உங்களுக்கு ரிஸ்க்கு, அதனால் உங்கள் இஷ்டம், பட்டு ஃபுட் ட்ரை பண்ணுறது வெரி வெரி ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு கண்ட்ரியே தாராவி மாதிரி இருக்கேடா. நம்ம அதே எப்படியாவது சரி பண்ணிடணும்னு நினைக்கிறோம், எப்படியாவது என்னைக்காவது சரி ஆகிட மாட்டாங்களான்னு. எனக்கு இதை பார்த்தோன்னே வெறியாகுது. இப்போ ஏதோ ஒரு ஏரியா அப்படி இருந்தால் பரவாயில்ல, ஒரு கண்ட்ரியே அப்படி தான் இருக்குது. ஸோ கைஸ், ஜப்பான்லேயே நான் வந்து ஒரு ஸ்லம் ஏரியாவுக்கு போக வேண்டியது தான், மிஸ் ஆகிடுச்சு. ஸோ எல்லா கண்ட்ரிலையுமே போத் சைட்ஸ் இருக்கும், பட் இங்கே கொஞ்சம் இன்னும் காண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. So finally we are at the final step.
And uh, maybe some of you experienced the typhoons already, right?
So guys, இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. வாவ், நாம் இப்போ சிக்ஸ்த் ஆர் எயித்து ஃப்ளோரில் இருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ லெவன்த் ஃப்ளோரில் இருக்கோம். அந்த வீடு கட்டினதுக்கு மேலேயும் அந்த ரூமுக்கு மேலே, அதாவது மொட்டை மாடி வச்சு மொட்டை மாடிலேயே ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. எத்தனை பில்டிங் இருக்குது, எத்தனை ஃப்ளோர் இருக்குது பாருங்கள். One two three four five six seven eight eight floors. நேரோவாக ஒரு ஒரு கலரில் ஃபுல்லாக தான் இருக்குது. ஃபுல்லாக எல்லா இதுலேயும் ஏசியும் மாட்டி. ஐயோயோ பயங்கரமாக இருக்குது கைஸ் இங்கேருந்து பார்க்க.
ஸோ கைஸ், மேலே இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ யா ரொம்பவே கேட்குறதுக்கே பார்க்குறதுக்கும் ரொம்பவே ஒரு மாதிரி இருந்தது. சீரியஸாக இங்கே பாருங்கள், எனக்கு நான் ஏன் வந்தேன்ற மாதிரி இருக்குது. இதை வந்து ஆனால் இதை பா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், இதை வந்து பார்க்கணுன்றது தான் என்னோடய விஷ் பக்கெட் லிஸ்ட்டில் இருந்தது. பட் வந்து பார்த்தோன்னா அட பாவமேன்ற மாதிரி இருக்குது. பட் யா இங்கே இருக்கவங்களும் ஜாலியாக தான் ஹாப்பியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே டார்க்கராக இருக்குது கைஸ், நான் நினச்சதை விட. ஆக்சுவலாக அவங்க அந்த டூரிசமில் ப்ரொமோட் பண்ணியிருக்கிறதே டார்க் சைட் ஆஃப் ஹாங்காங் தான், அதுக்கேற்ற மாதிரியே இருக்குது. ஈவன் இந்த மார்க்கெட், நான் எவ்வளோ கண்ட்ரிஸில் மார்க்கெட்ஸ்லாம் போயிருக்கேன், இது பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. லைஃப் கோஸ் ஆன், இங்கேயும் அப்படி தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஓவரால் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. இதுக்கு முன்னாடி நான் கைட் டூரும் பண்ணதில்லை, இந்த மாதிரி பிளேசஸ்க்கும் போனதில்லை. ரெண்டுமே ஒரே டைமில் நடந்தது. அதுவும் like lay over time use பண்ணி இந்த மாதிரி வந்து பார்த்தது ரொம்ப ஹாப்பி எனக்கு. அண்ட் ரொம்ப ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஸோ இங்கே இருக்கிற இதெல்லாம் கேட்கட்டா நம்ம வாழ்கிறதுலாம் ரொம்ப, நம்மளாம் சொர்க்கத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அதை மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது பெரிய விஷயம், நம்ம வச்சுருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயம். சிவ் மேன், எல்லாமே பெரிய விஷயந்தான். ஸோ உங்ககிட்ட இருக்கிறத சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். Hope you guys enjoy the video. See you in another great video. Thanks for watching. Tata, bye bye.